புதுச்சேரியில் தவெக சார்பில் நாளை மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டம் உப்பளம் துறைமுகம் மைதானத்தில் நடைபெறுகிறது. காலை 10:30 மணியளவில் Vijay பொதுமக்களை சந்திக்க இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முக சுந்தரம். வணக்கம் சண்முக சுந்தரம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். புதுச்சேரி நாளை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அதன் தலைவர் Vijay அவர்கள் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. உப்பளம் துறைமுக மைதானத்தை தற்போதிருந்தே சீர் செய்யும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. மேலும் பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்தில் மேடை ஏதும் இல்லாமல் பிரச்சார பேருந்தில் இருந்தபடியே நாளை காலை 10:30 மணியளவில் அவர் பேச உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுக்கூட்டம் நடைபெறும் உப்பளம் துறைமுகம் முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் இன்று முதல் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு கட்டுப்பாடுகளை அவர்கள் விதித்துள்ளனர். குறிப்பாக புதுச்சேரி வாழ் மக்களுக்குமே மட்டுமே அனுமதி அளிக்க வேண்டும், தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 5000 பேருக்கு மட்டுமே வழங்கப்படும் அனுமதி பார்க்கும் அதனுடைய அடிப்படையிலே அவர்கள் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இது புதுச்சேரி சார்ந்தவர்களுக்கு மட்டும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வழங்கப்படும் அந்த அனுமதி கட்டத்தில் QR கோடு கொண்ட நுழைவு சீட்டு வைத்திருப்பவர்கள் மட்டுமே அனுமதிக்கும் என்றும் அவர்கள் இல்லாதவர்களுக்கு அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்டை மாநிலங்கள் வருபவர்களுக்கு தடுப்புகளை வைத்து, அதாவது இன்று இரவு முதலே எல்லை பகுதிகளான கனகசெட்டிக்குளம், கன்னியக்கோயில், கோரிமேடு, மதகடிப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில், அதாவது விழுப்புரம், கடலூர் மற்றும் சென்னை பகுதிகளில் வரக்கூடிய தமிழக பகுதியினுடைய எல்லைப் பகுதிகளில் தடுப்புகள் வைக்கப்பட்டு, குறிப்பாக 17 இடங்களில் போலீசார் தடுப்புகள் வைக்கப்பட்டு இன்று இரவு முதல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும், அவ்வாறு அங்கிருந்து வரக்கூடிய அவர்களுக்கு முக்கிய நிர்வாகிகள் அனுமதி கடிதம் வைத்திருந்தால் மட்டுமே எல்லைக்குள் பகுதியிலே அனுமதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரயில் நிலைய, பேருந்து நிலையங்களிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த QR கோடு அணிக பாஸ் இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படுவார் என காவல்துறை சார்பில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெறும் உப்பள துறைமுக மைத பொதுக்கூட்ட மக்கள் சந்திப்பு கூட்டமான நடைபெற உள்ள பகுதி அனைத்தும் காவல்துறை தற்போது தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சி நிர்வாகிகளுக்கு அங்கு வரக்கூடியவர்களுக்கு குடிநீர், கழிப்படை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது காவல்துறையினுடைய அந்த பொதுக்கூட்டம் நடைபெறாமல் மற்ற பகுதிகளிலும் தடுப்புகள் வைக்கப்பட்டு கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உள்ளே நுழையாதவரை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.